Mayiladuthurai மாவட்டத்தில் வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் ஜெயின் சமூகத்தினர் குறிப்பிட்ட அளவில் வசித்து வருகின்றனர். தொடர்ந்து புலம்பெயர்ந்து இங்கு பல்வேறு வேலைகளில் பணிபுரிந்து வரும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனிடையே வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் மயிலாடுதுறை மகாதான தெருவில் உள்ள ராஜசேகருக்கு சொந்தமான காய்கறி கடையில் காய்கறிகளின் விலைப்பட்டியல் தமிழ் மொழியுடன் சேர்த்து ஹிந்தி மொழியிலும் தனித்தனியாக ஸ்லேட்டில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கடை உரிமையாளரின் இந்த செயல் பொதுமக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து கடையில் விற்பனையாகும் அன்றைய காய்கறிகளின் விவரம் மற்றும் அதன் விலை உள்ளிட்டவை தனித்தனி ஸ்லேட்டில் எழுதி கடையின் முன்பு தொங்கவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து கடை உரிமையாளர் ராஜசேகர் தெரிவிக்கும் போது, இப்பகுதியில் அதிக அளவிலான வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் ஜெயின் சமூகத்தினர் வசித்து வருவதாகவும், காய்கறிகளின் விலை சரியாக தெரியாததால் பல இடங்களில் வடமாநில மக்கள் ஏமாற்றப்படுவதாகவும், இதனை போக்கும் வகையில் ஹிந்தியில் விலைப்பட்டியல் வைக்க வேண்டுகோள் விடுத்ததன் பெயரில் தற்போது விலைப்பட்டியல் பலகை ஹிந்தியில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். வடமாநில மக்களின் துயரை போக்கும் விதமாக நியாயமான விலைக்கு ஹிந்தியில் பெயர் பட்டியல் வைத்து காய்கறிகளை விற்பனை செய்வதாகவும் கூறினார். இதனையடுத்து ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் காய்கறிகளை வாங்கி சென்றனர்.